Hello friends, welcome to priyarajan lifestyle. இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து காணும் பொங்கல் வீடியோட கண்டினியூட்டி தான் இன்னைக்கு பார்ப்பீங்க. அதனால தான் நான் நேச்சுரல் பேக்ரவுண்ட் வச்சு நான் எடுத்தது. காணும் பொங்கல் முடிச்சுட்டு நாங்கள் மாரியம்மன் கோயிலெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் விளையாட்டு போட்டி பார்க்க போயிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மார்னிங்லேருந்து வந்து கோல போட்டியில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வரைக்கும் வந்து விளையாட்டு போட்டி வந்து நடந்துச்சு. எங்கள் அத்தையெல்லாம் வந்து கோல போட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அத்தையை கூப்பிட்டோம், கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் ஈவினிங் தான் போனோம். நான் கோல போட்டி போடும்போது வந்து அந்த வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். செம சூப்பராக இருக்கும் இந்த வீடியோ. பார்த்தீங்க அப்படின்னா செம ஃபன்னாக செம காமெடியாக இருக்கும். கோல போட்டி, லெமன் வித் ஸ்பூனு, அப்புறம் பிஸ்கட் தலையில் வச்சு நடக்கிறது, குடம் பிடிச்சிட்டு குடத்தை தலையில் வச்சுட்டு ரன்னிங் ஓடி வர்றது, இதெல்லாம் நிறைய போட்டிகள் வந்து நடத்துனாங்க. செம சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ப்ரைஸ் கொடுத்தது, அதுக்கப்புறம் பசங்கள்லாம் டான்ஸ் ஆடினது செம சூப்பராக இருந்தது. வீடியோக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, இன்னும் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோலப்போட்டி வந்து ஏர்லி மார்னிங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு செவன் ஓ கிளாக் போல் ஸ்டார்ட் பண்ணாங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து கோலம் போட்டாங்க. இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோலம் போடுற எல்லாருக்குமே வந்து ப்ரைஸு. கோலப்போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுத்துருவாங்க, அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வயசானவங்களுக்கான ரன்னிங் ரேஸ், அது இந்த வீடியோவில் குட்டி கிளிப் ஒன்று பார்த்துருப்பீங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அம்மாச்சி, இந்த எல்லோ கலர் சாரீ கட்டியிருக்கவங்க நேம் வந்து அமுதா, இன்னொருத்தவங்க பக்கத்தில் பிங்க் கலர் சாரீ கட்டியிருக்கவங்க பேர் வந்து கௌரி. இவங்க ரெண்டு பேருமே அம்மாச்சி. அதில் இந்த எல்லோ கலர் சாரீ கட்டியிருந்த அம்மாச்சி வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு, சூப்பராக செம்ம பாசமாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து லாஸ்ட்டாக வந்து நான் ஓடி வந்தாங்க. பட் அவங்களால ஓடி வர முடியலை, நடந்து வந்துட்டாங்க. சூப்பராக இருந்து அவங்களுக்கும் வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிஸ்கட் பிஸ்கட்டை நெத்தியில் தலையில் வச்சு அதை அப்படியே விழுகாமல் வச்சு சாப்பிடணும். இந்த போட்டி வந்து செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க. இதில் பாருங்கள், நிறைய பேர் வந்து லூசர் ஆயிடுவாங்க. ஒரே ஒரு பையன் மட்டும்தான், அவன் தம்பி தான், சபரி அவனோட நேம். அவன் பாருங்க விடாமுயற்சியாக உட்காந்து அவன் வந்து கண்டினியூவாக வந்து அகைன் டு அகைன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவன் வந்து அந்த இதை வந்து வின் பண்ணிட்டான். அந்த எப்படி அதில் ட்ரை பண்ணுறான்னு பாருங்கள். அந்த கேமை வந்து அவன் வின்னும் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதே பிஸ்கெட் கேம் தான். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜென்ஸுக்கு வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு எல்லாருக்கும் வச்சாங்க. எல்லாரும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
நல்லா ஸ்ட்ராங்கா ஒட்டிக்கிடுச்சு ரொட்டி. பசங்க ஒட்டி ஒட்டி விட்டாங்க அவருக்கு. ரொட்டி எடுத்துட்டு போமா.
priya, நீ ட்ரை எல்லாம் பண்ண, அப்படியே வச்சுக்க, அவ்வளோ பிரைஸ் இருக்கு.
ஏன் யாருக்கு?
ஃபர்ஸ்ட் மூணு ஃபர்ஸ்ட் மூணு பேருக்கு தான் பிரைஸ். ரெண்டு பேர் ரெண்டு பேர் முடிச்சிட்டாங்கப்பா. மூணு மூணு அட்டேங்கப்பா, பயங்கர.
அடடா, அற்புதம்.
இது வரைக்கும் பார்த்த வீடியோலாம் நல்லா ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜென்ஸுக்கான ரன்னிங் ரேஸ், இதுவும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அடுத்த கேம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து லெமன் வித் ஸ்பூனு. இதுவும் வந்து செம ஃபன்னாக செம ஜாலியாக இருந்துச்சு. இதில் வந்து என் சிஸ்டர் விந்தியா தான் வந்து இந்த கேம் வந்து வின் பண்ணாங்க. அடுத்த கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து தண்ணி குடம் தலையில் வச்சுட்டு ஓடி வரணும். இதில் பாருங்கள் எல்லாருமே வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து நடந்த ஒரு குட்டி டான்ஸ் ப்ரோக்ராம், இதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலி வந்து வின் பண்ணவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குற ஈவெண்ட்ஸ் தான், அதையும் பாருங்கள்.
பரிசுகள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பரிசு தான். அபிநயா அப்படியாங்கம்மா, அபிநயா பரிசுகளை வாங்கிக்கிறங்க. வாங்க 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 வாங்க. அம்மா தேவிகாவையா இருபத்தி ஒன்னாடா? ஆ சரிம்மா. தேவிகா இருங்கம்மா இருங்கம்மா. மாமா கோச்சுக்கா. அபிநயா கொடுத்து விடணுமா? அபிநயா தவப்புதல்வி விடியாங்கம்மா. தவப்புதல்வி வாங்க வாங்க. யாரும் கோவப்பட்டுக்கிறாங்க, நெருக்கிப்படாதீங்க. பொன்மொழி விடியாங்கம்மா. எல்லாருக்கும் பரிசு அள்ளி வழங்குறோம்.
என்ன பொன்மொழினா பூபதி வாங்கிட்டு வர்றாரு.
வாங்க வாங்க. பொன்மொழி பொன்மொழி ஆயிட்டீங்களா? பொன்மொழி ஊர்வசி விடியாங்கடா.
ஊர்வசி வாங்க, பரிசுகளை வாங்கிக்கிறங்க. அமுதா உடையாங்க, எங்கப்பா வாங்கிக்கிறங்க. ஊர்வசியை கொடுத்து விடுங்க. உடையாமா ஊர்வசி உடையாங்க. உடையாப்பா பவானி உடையாங்கம்மா, பவானி உடையாங்க. செல்வி வாங்க, செல்வி வாங்க. பூமதி வாங்க. மாப்பிள்ளை கொடுங்க.
ஆ சுவர்ணம் அங்கிட்டு வாடே சுவர்ணம்.
ஓகே. உடையாமா தேவி, உடையாமா தேவி வாங்கம்மா. லலிதா உடையாங்கப்பா. லலிதா யாருப்பா? ஓகே. எங்க செல்வா? ஓ இந்த வரேன்டா. பவானி கொடுங்கப்பா. அதான் செல்வம் எங்கப்பா? செல்வம் செல்வம் இருக்குதான். செல்வம் ஊர்வசி உள்ள பாருங்க, பாத்திர செல்வம் கொண்டாம டக்குன்னு கொடுக்க.